தருண் கவின் எழுதின தருண் மற்றும் கவின் சொன்ன கதைகள். அதை வந்து சுடரிசை பாப்பா தம்பி. அடுத்து வந்து தருண் அவங்களே வாங்கிப்பாங்க.
இந்த தருண் கவின் கதைகள் ரெண்டுமே வந்து தருண் கவின் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் சொன்ன கதைகள். ஒருத்தருக்கு 4 வயசு, இன்னொருத்தருக்கு 6 வயசு. ஸோ இந்த புக் வந்து ரிவர்சிபிளாக இருக்கு. அந்த குழந்தைங்க கதை சொல்ல சொல்ல அவங்க அம்மா இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. அவங்க வரல இன்னைக்கு.
அந்த தருண் வந்து எத்தனாவது? ஆறாவதா? அடுத்ததா வந்து கவின் எழுதிய கவின் சொன்ன கதைகள் அப்படின்னு ஒரு கதை. அதை வந்து அறிமுகம் செய்வதற்கு ஒரு குட்டி வருது, சுடரிசை. வா.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ பெரியாரை கவிதை சொல்லி ஆரம்பிக்க போகிறேன். மானம் கெடுப்பாரை அறிவை தடுப்பாரை மண்ணோடு பெயர்த்தை கடப்பார் வானம் உள்ளவரை வையம் உள்ளவரை யார் இங்கு மறப்பார் பெரியாரை. ஃபஸ்ட்டு கதையோட பெயர் வந்து அணிலின் சாகசம். ஒரு ஊரில் ஒரு பெரிய காடு இருந்ததாம். அந்த காட்டுல ஒரு பெரிய மரம் இருந்ததாம். அந்த மரத்தில் ஒரு பொந்து இருந்ததாம். அந்த பொந்துக்குள்ள ஒரு குட்டி அணில் வாழ்ந்துட்டு வந்தது. அந்த அணிலுக்கு ரொம்ப நாள் ஆசை ரொம்ப தூரம் வெளியே நடந்து போகணுன்னு. அப்போ அந்த அணில் நடந்து போயிட்டு இருக்கிறப்ப முன்னாடி ஒரு சிறுத்தை நடந்து போயிட்டு இருந்தது. அந்த சிறுத்தையை பின்தொடர்ந்துட்டு போகலான்னு சொல்லி அந்த அணிலும் பின்தொடர்ந்துட்டே போச்சு. அப்போ அந்த சிறுத்தை வேக வேகமாக நடந்து போயிடுச்சு. அணிலால் அந்த சிறுத்தையை பின்தொடர முடியல. அதுக்கு பக்கத்துல பசியோட ஒரு புலி வந்தது. அந்த புலி வந்து அணிலை சாப்பிட நினச்சிச்சு. அப்புறமா அந்த புலி அந்த அணிலை துரத்திக்கிட்டு போச்சு. அப்புறம் அந்தாண்ட சைடு வந்து காட்டு பன்றிகள் கூட்டம் வந்தது. அந்த காட்டு பன்றிகள் கூட்டத்தில் போய் அணில் ஒழிஞ்சுக்கிச்சு. அப்புறமா புலி பின்னாடி திரும்பி பார்க்குறப்ப அந்த காட்டு பன்றிகள் கூட்டத்தை வேட்டையாடலான்னு நினச்சிச்சு. அப்புறம் அந்த காட்டு பன்றிகள் கூட்டத்தை வேட்டையாடுச்சு. அப்புறம் அந்த அணில் எப்படியோ தப்பிச்சு அதோடைய பொந்துக்கு மறுபடியும் போயிடுச்சு. இது ஃபஸ்ட்டு கதை.
ஃபஸ்ட்டு கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, எந்த சிக்கல் இருந்தாலும் நம்ம தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு நினச்சாதான் தப்பிக்க முடியும். செகண்ட் கதை கார் மற்றும் டைனோசர். ஒரு ஊரில் டைனோசர்கள் இருந்ததாம். பெரிய டைனோசர்கள் எல்லாம் உணவு தேடி போச்சாம். குட்டி டைனோசர் எல்லாம் விளையாடிக்கிட்டு இருந்ததாம். பக்கத்து ஊர்ல கார் இருந்ததாம். கார் வாழ்ந்துட்டு வந்தது. அந்த கார் எல்லாருக்குமே உதவி செய்யும். வயசானவங்களுக்கு, உடம்பு சரியாதவங்களுக்கெல்லாம் உதவி செய்யும். ஒரு நாள் அந்த ஊர்ல மழை பெஞ்சது. அப்ப அந்த கார் ரிப்பேர் ஆயிடுச்சு. இந்த விஷயம் வந்து குட்டி டைனோசருக்கு எல்லாம் தெரிய வந்தது. அப்புறம் குட்டி டைனோசர் எல்லாம் அந்த காரை தள்ளிட்டு போய் மெக்கானிக் கிட்ட விட்டாங்க. அப்ப மெக்கானிக் வந்து எல்லா இடத்தையும் சரி செஞ்சு அந்த காருக்கு என்ன பெட்ரோல் போட்டு அது காசே வாங்கலை. அந்த காரும் அதுக்கு thank you சொல்லிட்டு மறுபடியும் போயிடுச்சு எல்லாருக்கும் உதவி செய்ய. இதுதான் செகண்ட் கதை. இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம மற்றவங்களுக்கு உதவி செஞ்சால் அவங்களும் நம்மளுக்கு உதவி செய்வாங்க. தேர்டு கதை கழுதை புலி சண்டை. கழுதை புலினா கழுதையும் புலின்னு நினச்சிக்காதீங்க. அது ரெண்டுமே ஒரே விதம்தான். அது புலி வகையில் வருது. ஒரு அடர்ந்த காட்டுல கழுதை புலி இருந்தது. அந்த கழுதை புலி வந்து புலி கூட சண்டை போடணும்னு ரொம்ப நாள் ஆசை அந்த கழுதை புலிக்கு. ஒரு நாள் புலிகிட்ட போய் கேட்டுச்சு, வா நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடலான்னு. அதுக்கு புலி சொல்லிச்சு, என்கிட்ட மோதாத நீ அழுதுடுவேன்னு. அதுக்கு கழுதை புலி சொல்லிச்சு, ஓ என் கூட சண்டை போட உனக்கு பயம்தானே, அதனால தானே நீ அப்படி சொல்றன்னுட்டு. அப்புறம் புலி சொல்லிச்சு, நான் சொன்னா கேட்க மாட்டேன், சரி வா போய் சண்டை போடலான்னு சொல்லிச்சு. அந்த சண்டையை கண்டக்ட் பண்றவங்க வந்து சிங்கம்.
சண்டையும் ஆரம்பிக்க போது. ஆரம்பிச்ச உடனே அந்த புலி வந்து கழுதை புலிய அந்த முன்னங்கால் எடுத்து வச்சு பாய போறப்ப அந்த கழுதை புலி ஓடிடுச்சு. அந்த காடே தெரியாத தூரத்துக்கு ஓடிடுச்சு. இனிமே அந்த கழுதை புலி யாரையுமே சண்டைக்கு கூப்பிடுறதில்ல. எதனாலனா அவங்க முன்னாடி வந்து புலிய கூப்பிட்டாங்க. அப்ப வந்து புலிகிட்ட இருந்து அவங்க பயந்து ஓடிட்டாங்க. இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம சும்மா இருக்கிறவங்களையும் சீண்டக்கூடாது. அடுத்த கதை பேர் வந்து லயன் அடிச்ச நீச்சல். ஒரு காட்டுல ஒரு அம்மா லயன் இருந்தது. அந்த அம்மா லயனுக்கு 2 குட்டி இருந்தது. ஒரு நாள் அம்மா லயன் குட்டிகளை கூட்டுக்கிட்டு குளத்துக்கு போனாங்க குளிக்க. அப்ப அம்மா லயன் சொன்னாங்க, தண்ணி சூடா இருக்கும், குளத்துல குளிக்காதீங்கன்னு. குட்டி லயன் ரெண்டுமே அம்மா பேச்சு கேட்காத குளத்துல குளிக்கிறதுக்கு குதிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து குளத்துல சுனாமி வந்தது. அப்ப வந்து ரெண்டு குட்டிகளையும் தூக்கிட்டு கடைசியில கீழே போய் விட்டுடுச்சு. அப்புறம் அந்த குட்டிகள் பாறையிலெல்லாம் தாண்டி தாண்டி மேலே வந்துடுச்சு. இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, அம்மா அப்பா பேச்சு கேட்டாதான் ஒழுங்கா இருக்க முடியும். அஞ்சாவது கதை வந்து சிங்கத்தை காப்பாத்தின யானை. ஒரு ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு பெரிய யானை இருந்ததாம். அந்த யானை வந்து காட்டுக்கு போச்சு. முன்னாடிலாம் காட்டுக்கே போனது இல்லையா. மொத வாட்டி காட்டுக்கு போகும்போது எல்லா விலங்கு கூடயும் ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. ஆனால் வந்து சிங்கத்துக்கிட்டையும் புலிக்கிட்டையும் மட்டும் ஃப்ரெண்ட் ஆகலையாம். ஒரு நாள் அந்த காட்டுக்கு வேடன் வந்து சிங்கத்தையும் புலி கூண்டுக்குள்ள பிடிச்சிட்டாங்களாம். அப்ப எல்லா விலங்குகளும் அழுதுச்சாம், காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு. அப்ப வந்து அந்த யானை வந்து ரெண்டு பேரையும் காப்பாத்தி அந்த வேடனை காட்டுக்கு வெளியே வரைக்கும் துரத்திக்கிட்டு போச்சாம்.
அப்புறமா சிங்கமும் புலியும் அதுக்கு thanks சொன்னாங்க. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நான் பலம் நம்மளுக்கு எவ்வளோ இருக்குன்னு தெரியாதே நம்ம பயந்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு கவிதை சொல்கிறேன். நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி காலையில் படி கடும் பகல் படி மாலை இரவு பொருள்படும் படி கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி. இந்த கவிதையிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிறேன்னா, நம்மளும் நிறைய நூல் படிக்கணும்.
முடிஞ்சிருச்சா? சிறப்பு. Thank you so much, ரொம்ப நன்றி. சுடர் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. ஹெர் ஸ்டோரிஸை தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே சுடரை கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். சென்னை book fair ல வந்து நம்மளுடைய ஸ்டாலில் வந்து டெய்லி சாயங்காலம் வந்து யார் வராங்களோ இல்லையோ சுடர் வந்து ஆஜராயிருவாங்க. So thank you Sudar, thank you so much. ரொம்ப அழகாக பேசுனீங்க, நன்றி. Thank you. Oh thank you சொல்லி வாங்குங்க.